கேரளாவிற்கு வருகை தந்துள்ள காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி மலப்புறம் மாவட்டம் நிலம்பூர் வனப்பகுதியில் உள்ள பழங்குடியின மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சிவசபாபதி வழங்க கேட்கலாம். சிவசபாபதி, முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் நிலம்பூர் கருணை என்ற உள் வன பகுதியில பாத்தீங்கன்னா சோழ நாயக்கர் சமூகத்தை சார்ந்த பழங்குடியினர் மக்கள் வந்து வசிச்சுட்டு வர்றாங்க. இவங்களுடைய பிரச்சனைகளை வந்து நேரில் பார்க்கறதுக்காக அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு மேல செங்குத்தான பாறைகள்ல இருந்து இறங்கியும் அதே போல வந்து பாலங்கள் வழியாக நடந்தும் சென்று இவங்களை வந்து சந்திச்சிருக்காங்க. முன்னதாக பாத்தீங்கன்னா வனத்துறை ஓய்வு விடுதியிலிருந்து போலீஸ் வாகனத்தின் மூலம் வந்து காட்டுக்குள்ள சென்றார். செல்லும் வழியில வந்து இந்த பழங்குடியின மக்கள் வந்து ரேஷன் பொருள் வாங்குறவங்க நின்றிருந்தவங்களை சந்தித்து அவங்களிடம் பேசிவிட்டு பயணத்தை தொடர்ந்தார். சோழ நாயக்கர் சமூகத்தை சார்ந்த அதாவது முனைவர் பட்டம் பெற்ற வினோத்துடன் வந்து இந்த பயணத்தின் போது காடுகள் மற்றும் அவர்களின் பிரச்சனையை குறித்து கேட்டறிந்தார். மேலும் பாத்தீங்கன்னா சோழ நாயக்கர்களின் துயரத்தையும் பழங்குடியினரின் பிரச்சனைகளையும் வீடு மற்றும் பாலங்கள் தொடர்பான கோரிக்கையில் வந்து பழங்குடியின பிரதிநிதிகள் வந்து சோனியா காந்தி கிட்ட வந்து கூறியிருந்தாங்க, தெரிவிச்சிருந்தாங்க. இவங்களை எல்லா பிரச்சனைகளையும் கேட்டு அவங்களுடைய வாழ்வியல் நடைமுறையும் நேரடியாகவே சென்று எம்பி பிரியங்கா காந்தி பார்த்துட்டு வந்திருக்காரு.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.